ம் ஸ்டார்ட்மா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நேத்ரா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் மருத்துவம் ஓர் அறப்பணி பற்றி பேச வந்துள்ளேன். மருத்துவம் ஓர் அறப்பணி. மருத்துவம் என்பது நோய்களை கண்டறிந்து குணப்படுத்தி உடல் நலத்தை மேம்படுத்தும் ஓர் மகத்தான செயல். இது உடல், உள்ளம் மற்றும் ஆன்மா ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த நல்வாழ்வை நோக்கமாக கொண்டது. பண்டைய காலம் முதல் மருத்துவம் பல பரிமாணங்களை கடந்து வளர்ந்துள்ளது. இயற்கை வைத்தியம், பாரம்பரிய மருத்துவ முறைகள் மற்றும் நவீன மருத்துவ அறிவியல் என பல வழிகளில் மனித குலத்திற்கு சேவைகள் செய்து வருகிறது. மருத்துவம் பாரம்பரிய மருத்துவ முறைகளின் அறிவையும் நவீன மருத்துவ முறைகளின் அறிவையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. மருத்துவம் மருத்துவர் மற்றும் நோயாளிகளுடைய ஒரு வலுவான நம்பிக்கையை உருவாக்குகிறது. இது குணப்படுத்தும் செயல்முறையை எளிதாக்குகிறது. மருத்துவம் சேவை மனப்பான்மையுடன் செய்யப்படும் ஓர் அறப்பணி. மருத்துவர்கள் நோயாளிகளின் உடல் நலத்தை மேம்படுத்தவும் அவர்களின் துன்பத்தை தணிக்கவும் தங்களால் இயன்றவரை முயற்சி செய்கிறார்கள். மருத்துவர்கள் தங்கள் பணியை ஒரு கடமையாக கருதாமல் தங்கள் சேவை மனப்பான்மையுடன் செய்ய வேண்டும். மருத்துவம் என்பது வெறும் ஒரு தொழில் மட்டுமல்ல, அது மனித குலத்திற்கு செய்யப்படும் ஒரு சேவை. இது அறிவையும் அக்கறையையும் நம்பிக்கையையும் தன் அடிப்படையாக கொண்டது. ஆனால் அது மட்டுமின்றி பல நோய்களுக்கான பல நோய்களுக்கான தீர்வை மிக மிக குறைவாக உள்ளது. ஆகவே நமது ஆகவே நமது பாரம்பரிய மருத்துவ முறைகளை பின்பற்றி உடல் நலத்தை காப்போம். நன்றி.